போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் நம் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்கான காணொளிகளாக நம்ம பல காணொளிகள் பதிவு செய்கிறோம். இன்றைய நாள் நம்ம பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு பலன்கள் என்ன அப்படிங்கிறத சிறு குறிப்பாக தெளிவான விஷயங்களாக பார்ப்போமே. குரு அப்படின்னு சொன்னாவே முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். சுப கிரகம் இல்லையா? இவரால் நன்மையான விஷயங்கள் நிறைய நடக்கிறதே குரு பலன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் சுபகாரியங்களுக்கெல்லாம் நம்ம நாள் குறிக்கிறோம். குரு நல்ல ஸ்தானத்தில் இருக்காரா, என்னுடைய மகனுக்கோ என்னுடைய மகளுக்கோ குரு பலம் நல்லா இருக்கா, திருமணத்திற்கு அனுகூலமாகுமா, புத்திர பாக்கியம் ஏற்படுதா, புதிய தொழிலுக்கான முயற்சிகள் எல்லாம் எனக்கு பலிதம் கொடுக்குமா, இப்படி எந்த சுப காரியங்களாக இருந்தாலும் குருவினுடைய பலனை தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். ஆக குரு முழு சுப கிரகம், தனக்காரகன் புத்திரக்காரகன்லாம் சொல்கிறோம். பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி, அதே போல் நம்முடைய குழந்தைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் குருவினுடைய ஆளுமையில் உள்ள விஷயம். அதே தான் ஜனனகால ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல ஸ்தானத்தில் நின்று திசாபுத்தி நடத்தினார்னா நன்மையான பலன்கள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து குரு நிற்கணும். தனிச்சிருக்கக்கூடிய குருவை விட ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து நின்று திசாபுத்தி நடத்தினா நற்பலன்கள் கிடைக்கும். இது பல விஷயங்கள் குறிப்பாக பேசுறதுக்கு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டியதும் இருக்குது. கோள்களினுடைய சாரம், கோள்களினுடைய நகர்தல், அதை தான் இப்போ நாம் கோல்சார பலன் அப்படின்னு பார்க்கிறோம். இதில் தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த மாதிரி ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் பலன் எடுக்கிறோம். இதில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கோள்களுடைய சாரம் நகர்தலை தான் நாம் பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கிறோம். இந்த நகர்தலை நம்ம வச்சுட்டு என்ன செய்கிறோம்? கோள்களுடைய சாரம் இதில் யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்கும்? கும்பராசி நண்பர்களுக்கு இப்போ பாருங்க, ரிஷபம் நான்காம் வீடாக இருந்து அந்த இடத்துல குரு பகவான் இருந்தார். இப்போ ஐந்தாம் வீட்டுக்கு போறார், மிதுனத்துக்கு. ஐந்துல குரு பகவான் அற்புதமான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக்குவார். ஒரு நல்ல பொருள் சேர்க்க, சமூகத்தில் ஒரு நல்ல செல்வாக்கு உயர்வுகள் எல்லாம் ஏற்படுறது இந்த ஐந்தாம் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலத்தில் சமூகத்தில் ஒரு நல்ல செல்வாக்கு. அதே போல் பாருங்கள், சர்வீஸ் செய்கிறாங்கல்ல, நிறைய பேர்த்துக்கு சமூக சேவை செய்கிறாங்கல்ல, இவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். அதே போல் கல்வித்துறை சார்ந்து இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள், தொலை தொடர்பு சார்ந்த கும்பராசி நண்பர்கள், வாணிபம் செய்யக்கூடியவங்க, போக்குவரத்து போ வெளிநாட்டில் போய் வாணிபம் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்துகின்றது இந்த குருபலன். சரி, குரு ஐந்தில் இருக்கிறாரே, புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்துவார். யாருக்காவது குழந்தைங்க இல்லை, ரொம்ப நாளாக குழந்தைக்கு மருத்துவம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் செய்கிறோம், பலன் இல்லாமல் இருக்குது அப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்குகின்றார். இது வந்து மிகையான வார்த்தை அல்ல.
அதே போல் காதல், யாராவது கும்பராசி நண்பர்கள் வந்து காதல் வசப்படுறாங்க, காதலிக்கிறாங்கன்னா திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் ஏற்படுது. குருவினுடைய பலம் பரிபூர்ணமாக இருக்குது. அதனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதே போல் உங்களுடைய அமைப்பு, நன்மையான சூழ்நிலைகள், புத்திர பாக்கியம், உயர் மதிப்பு, பொருளாதார உயர்வு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலமாக இருக்குது கும்பராசி நண்பர்களுக்கு. சரி, குரு பகவான் நின்ற வீட்டிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடத்திற்கு அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு. குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்குது. ஒன்பதுன்னு சொல்லக்கூடியது தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாக தகப்பனாரோட கொஞ்சம் இணக்கம் இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் இணக்கமாக போயிடலாம். தந்தையாரினுடைய அனுகூலம் பூர்ணமாக கிடைக்கும். தந்தையார் வழியில் வரக்கூடிய சொத்து இவர்களுக்கு அனுகூலத்தை எல்லாம் ஏற்படுத்தும். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். ரொம்ப விசேஷம் தானே. ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கிறது ரொம்ப விசேஷம் தானே. அப்போது இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு சுயமாக மட்டுமல்ல, தந்தையாருக்கும் சிறப்பான பலன்களை, சமூக அந்தஸ்து கொடுக்கக்கூடிய குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையுது. இதில் இன்னும் குறிப்பாக பாருங்க, உபாசனை தெய்வம் யாரெல்லாம் வழிபாடு பண்ணுறாங்க, ரொம்ப நாளாக உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாட்டுக்காக காத்திருக்காங்க கும்பராசி நண்பர்கள்லாம், இந்த காலகட்டங்களில் உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடு நன்மையான பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். ரொம்ப நாள் முயற்சி இந்த காலகட்டங்களில் பலன் கொடுக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு பதினொன்றாம் வீட்லையும் குருவினுடைய பார்வை இருக்குது. ரொம்ப விசேஷம். இருக்கிற இடமே ரொம்ப சிறப்பு தான். ஐந்தாம் வீடு, அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பாருங்கள். ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். ரொம்ப நாளாக நாம் முயற்சிகள் செய்கிறோம், பல தொழில் செய்கிறவங்களுக்கு லாபங்கள் ஏற்படலை, லாபத்தில் ஏதோ குறைகள் எல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில் நல்ல லாபம், மூத்த சகோதர வழியிலே அனுகூலமான செய்தி, எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக அமையிறது. முயற்சியின் பேரில் நற்பலன்கள் நிறைய கிடைக்குது. அற்புதமான பலன் இருக்குது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கும்பராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய ஜென்ம ராசியும் பார்க்கின்றாரே, ஜென்ம ராசியில குருவினுடைய பார்வை விழுகுது. அப்போ நம்மளுடைய முகத்துக்காக பல காரியங்கள் அனுகூலமாகும். நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், நாம் யார்ட்டையாவது போய் ஒரு விஷயத்தை பேசுகிறோம்னா நம்மளுடைய முகம் அவ்வளோ தேஜஸாக தன்வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். இந்த குரு ஜென்ம ராசியை பார்க்குறதுல ரொம்ப விசேஷம் தானே. உறவினர்களுடைய வருகை ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை ஏற்படுது. அப்போ குரு எல்லா வகையிலும் கும்பராசி நண்பர்களுக்கு நன்மையான பலன்களையே செய்துட்டு இருக்கிறார். ஒரு சிலர் பாருங்க, இதெல்லாம் கேட்டுட்டு குழப்பிக்குவாங்க, எனக்கு சனி ஏழரை சனி நடக்குதே, அப்போ இதெல்லாம் நீங்கள் பலனாக சொல்கிறீங்களே அப்படின்னாலும் ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய இடமும் குருபகவான் நிற்கக்கூடிய இடமும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது, நன்மையான விஷயங்களை செய்யும். அப்போ குரு நமக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா நற்பலன்கள் இன்னும் அதிகமானதாக கிடைக்கும். அப்போது ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? நற்பலன்கள் இருக்குது நற்பலன்கள் இருக்குன்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இறை வழிபாடு கண்டிப்பாக வேணும். ஒவ்வொருத்தருக்குமே இறை வழிபாடு வேணும். ஏன்னா அந்த இறை சக்தி நம்முடைய தியானத்தின் மூலமாக அற்புதமான ஆற்றலை நமக்குள்ளார ஏற்படுத்தும். இப்போ நம்ம என்ன செய்வோம்? நம்மளுடைய உள் உணர்வு அற்புதமாக வேலை செய்யும். ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது இதனுடைய தொலைநோக்கு பார்வை இருக்கும். இது எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்கும். இதெல்லாம் என்னன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் இறை வழிபாட்டிற்கு பிறகு தியானம் செய்கின்ற பொழுது தான் ஏற்படும். நம்ம என்ன செய்யணும்? முதல்ல கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வேகமாக வீட்டுக்கு ஓடக்கூடாது. கோவிலில் வழிபாடு முடிச்சுட்டு கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல அமைதியாக ஒரு பத்து நிமிடங்கள் கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை அந்த கடவுளுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயிலில் செஞ்சீங்கன்னா போதும். உங்களுடைய மனம் எங்கே ஒருநிலைப்படுதோ அங்கே செய்தீங்கன்னா போதும். இதுவே மிகப்பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தும். அப்போது இறை சக்தியை நமக்கு உள்ள ஈர்க்கக்கூடிய சக்தி எதில் கிடைக்குது? தியானத்தின் மூலமாக தான் கிடைக்குது. அப்போ அந்த இறை ஆற்றல் எல்லா இடத்துலையும் நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை எல்லாம் வச்சுட்டு தான் இருக்குது. நமக்கு அதை உள்ளே ஈர்த்து கொள்வதற்கு மட்டும் சில பயிற்சிகள் வேணும். கும்பராசி நண்பர்களுக்கு மட்டுமல்ல, பன்னிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் இது அவசியம். தியானம் ஒரு அற்புதமான ஆற்றலை உள்ளே ஈர்க்கும். இதுதான் மிகப்பெரிய பரிகாரம். தனியாக போய் பரிகாரம் பண்ணிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. தியானத்தால் உங்களுக்கு தேவையான சக்திகளை அந்த இறை ஆற்றலை உள்ளே ஈர்த்துக்கணும். அதுதான் உண்மையான பரிகாரம். ஒவ்வொரு நாளும் செய்யுங்க, தினம் தினம் தியானம் செய்யுங்க, இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் செய்யுங்க. அற்புதமான மாற்றம், அற்புதமான வளர்ச்சி, உயர்வான சூழ்நிலை கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படுது. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.